ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் கிராமத்தில் மாஸ்டர் சூப்பராக செய்ய போகிறாரு. பிரண்டையில் அந்த கொழுந்து பகுதியாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்து தோலை உரித்து போடுறாங்க. மீதி தண்டு பகுதியெல்லாம் ரொம்ப முத்துறதை ஒதுக்கிடுறாங்க. அப்போ தான் அந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வதக்கிறத பாருங்கள். இங்கே ஒரு தண்டு பகுதியை எடுத்து அதில் நுனி பகுதியை மட்டும் இந்த மாதிரி தோல் உரித்து அதுக்கப்புறம் இங்கே இதில் அள்ளி காமினா இதை கொஞ்சம் அப்படி சூப்பராக. ஓகேண்ணா. இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் இல்லையா, துவையலாம். துவையலுக்கு என்ன செய்முறை, அளவு, பொருள் எல்லாத்தையும் பாருங்கள். தோல் உரிச்ச பூண்டு, தோல் உரித்து வச்சிருக்க நாட்டு வெங்காயம், இது கூட கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம்லாம் சேர்த்து தாளிக்க போகிறாங்க. வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போ பற்ற வச்சு அண்ணா என்ன எண்ணெய் சேர்த்துக்கிறீங்க?
கடலெண்ணெய்.
கடலை எண்ணெய். சூப்பர்ண்ணா. எண்ணெய் மிதமான சூடு வந்த உடனே ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு எண்ணெயில் சேர்த்து வறுத்து அரைச்சாலே கார சட்னி, துவையல், பொரியல் எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கும். மிதமான சூட்டில் கீச்சல் விடாமல் பொன்னிறமாக வதங்கணும். அனலை குறைச்சி செய்யணும். வெள்ளை உளுந்த பருப்பு, வரமிளகா அப்படியே சேர்த்து கூட வதக்குறோம். தோல் உரிச்ச பூண்டை சேர்த்து எல்லாமே பொன்னிறமாக தான் வதக்கணும். உரிச்ச நாட்டு வெங்காயம் அப்படியே சேர்த்து எல்லாமே நல்லா வதக்குறோம். எல்லாமே பொன்னிறமாக வதங்கின உடனே அலசனை பிரண்டையை கூட சேர்த்து வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கும் போது சுவைக்கு கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது தான் அந்த மனம் நமக்கு அப்படியே வெளியில் கிடைக்கும். பிரண்டை ஊறுகாய் கொஞ்சம் நமைக்கிற தன்மை கொண்டது. புளி லேசாக சேர்த்து செய்யும் போது அந்த தன்மையும் இருக்காது. நமக்கு புளிப்பு அந்த துவையலோட சாப்பிட சூப்பராக இருக்கும்.
மாஸ்டர் அண்ணன் இதோடைய நற்குணம் சொல்லுவார். அண்ணா, இந்த துவையல், இந்த பிரண்டை துவையல் உடம்புக்கு என்னண்ணா நல்லது?
பிரண்டை துவையல் வாத நோய் அனைத்துக்கும் அருமருந்தாக வேலை செய்யும்.
சூப்பர்ண்ணா.
மூட்டு வலி அனைத்தும் கேட்கும். ஒரு மாதம் தொடர்ந்து உங்கள் உணவில் பிரண்டையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட மூட்டு வலியும் சரியாயிடும்.
ஓகேண்ணா.
உணவே மருந்தாக செயல்படும்.
ஓகே, நீங்கள் செய்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. ஓகே. மிளகு சீரகம், ஜீரகம் இப்போ சேர்த்துக்கிறாங்க.
இல்லை, ஜீரகம்
எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு துவையல் சீக்கிரமாக கெடாமல் சாப்பிட நமக்கு நல்ல புளிப்பு, காரம், அதோடைய ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்கும்.
இன்னும் அதில் பாருங்க.
அண்ணன் எவ்வளோ பொன்னிறமாக சூப்பராக வதக்குறாரு பாருங்க. நல்லா வதக்கி அந்த பிரண்டை வதங்கி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். துவையலை அரைச்சி உங்களுக்கு காட்டுறோம்.
வச்சுக்கோங்கண்ணே.
இந்த துவையல் கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா மல்லி சேர்க்கலை. அண்ணா, இது துவையல்ண்ணா, இந்த துவையல் ஏன்னா நீங்கள் சேர்க்கலை?
இந்த துவையலில் வந்து கருவேப்பிலை, புதினா மல்லி சேர்த்தோம்னா பிரண்டையோட வாசம் அதிகமாக தெரியாமல் போயிடும்.
சரி சரிண்ணா.
அதனால் மல்லி சட்னி, மல்லி துவையல் மாதிரி மாறிடும்.
சரிண்ணா.
இதில் பச்சை மிளகா சேர்த்தா அதிக நாள் வரைக்கும் நம்ம வச்சு பயன்படுத்த முடியாது.
ஆமாம்.
அதனால தான் காய்ஞ்ச மிளகா பயன்படுத்துகிறோம்.
ஓகே ஓகேண்ணா.
எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக நல்லா சமைக்கிறோமோ அவ்வளோ நாள் நம்ம வச்சுக்கலாம், பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சிறப்பான முறையில் பிரண்டை துவையல் எல்லாம் தாளிப்பெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. அரைச்சி வச்சுட்டாக்கா அருமையான துவையல், பிரண்டை துவையல் சூப்பர். இதில் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் கெடாமல் இருக்கும்.